ஆலமீன். புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹுக்கே உண்டாகட்டுமாக. கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் புனிதமிக்க ரமலான் மாதத்தின் ஐந்து நோன்புகளை நிறைவேற்றியவர்களாக இன்னும் சிறிது நாட்களில் ரஹ்மத்துடைய பத்தை முடிப்பதற்கு நாம் எல்லாம் காத்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா நம்மின் மீது அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு உண்டான அந்த அருளை நம்மின் மீது அல்லாஹ் புரிந்தல்வானாக. கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தராவிகிலே ஓதப்பட்ட ஆயத்துக்களில் அல்லாஹு தாலா ஒரு ஆயத்திலே எப்படி கூறி காட்டியிருக்கின்றான்? வமல் ஹயாத்து துன்யா இல்லா லஇபும் வலஹு வலத்தாருல் ஆகிரத்து கைருல் லில்லதீன யத்தகூன் அஃபலா தஅகிலூன். வமல் ஹயாத்து துன்யா இல்லா லஇபும் வலஹு. இந்த உலகம் என்பது ஒரு வீண் விளையாட்டாகவும் ஒரு கேலி கிண்டல் செய்யக்கூடிய ஒரு உலகமாக உலகமாகவே தவிர இது கிடையாது. அது மட்டும் அல்லாமல் அல்லாஹ் தொடர்ந்து சொல்கின்றான், வலத்தாருல் ஆகிரா, நாளை மறுமையினுடைய வீடு என்பதாகிறது. நாளை மறுமையினுடைய வீடு என்பதாகிறது கைருல் லில்லதீன யத்தகூன், இரையச்சம் உடையவர்களுக்கு அதுதான் சிறந்ததாக இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான். இந்த ஆயத்திலிருந்து நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்ன என்று சொன்னால், இந்த உலகம் என்பது நமக்கு அசல் கிடையாது, நாளை மறுமைதான் நமக்கு அசல். அதுதான் இந்த ஆயத்திலிருந்து நாம் விளங்க வேண்டிய விஷயம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாம் எப்படி இருந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஏராளமான மனிதர்களுடைய எண்ணம், நாம் ஏதாவது ஒரு விஷயத்தில் வெற்றி பெற வேண்டும், ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் வெற்றியாளர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் தான் நமக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் பண பணத்தின் ரீதியாக நாம் உள்ள வெற்றியை வெற்றியை காண்கின்றோம். இன்னும் ஆட்சி அதிகாரம், இன்னும் பதவி பதவி இன்னும் திறமைகளில் நாம் வெற்றியை காண முடிகின்றது. இப்படி நாம் அந்த வெற்றியை நாம் என்ன செய்கின்றோம், மனதில் எண்ணத்தில் வைத்துக் கொண்டே இருக்கின்றோம். ஆனால் கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களை, இந்த விஷயத்தில் வெற்றி என்பது கிடையாது. அல்லாஹு தாலா கூறியிருக்கின்ற குர்ஆன் ஹதீஸின் மூலமாக கவனித்து பார்த்தால், இந்த பணத்தின் ரீதியிலோ அல்லது ஆட்சி அதிகாரத்தின் ரீதியிலோ அல்லது பதவியின் ரீதியிலோ திறமையின் ரீதியிலோ வெற்றி என்பது கிடையாது. மாறாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறி காட்டி இருக்கின்றான், ஃபமன் ஸுஹ்ஸிய அனின் வஉத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். எதில் வெற்றி இருக்கிறது தெரியுமா? எதில் வெற்றி இருக்கிறது தெரியுமா? யார் நரகத்திலிருந்து விலகி சொர்க்கத்திற்கு நுழைவர்களாக ஆவார்களோ ஃபகத் ஃபாஸ், திட்டமாக அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான். ஆனால் இன்றைய கால ஆனால் நாம் என்ன என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றோம்? பணத்தின் ரீதியில் நாம் வெற்றி பெற முடியும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். பணத்தின் ரீதியில் வெற்றி பெற முடியும் என்று இருந்தால் அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த காரூன் என்கின்றவன் பணம் அவனிடத்தில் அதிகமாக இருந்தது, ஆனால் அவனுக்கு வெற்றி கிடைக்கவில்லை. அதே போல திறமையை எடுத்துக்கொண்டால், திறமையின் ரீதியாக நாம் வெற்றி பெற வெற்றி பெற முடியும் என்று எடுத்துக்கொண்டால் இப்லீஸை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவனிடத்தில் ஏராளமான திறமைகள் இருந்தது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கின்ற அளவுக்கு அவனிடத்தில் திறமை இருந்தது. ஆனால் அவனிடத்தில் வெற்றி என்பது இல்லை. அதே போல ஆட்சி அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆட்சி அதிகாரம் என்பது ஃபிரௌனிடத்திலே இருந்தது, ஆனால் அவனிடத்தில் வெற்றி என்பது இல்லை. கடைசியில் அல்லாஹு தஆலா அவனை கடலிலே மூழ்கி அழித்தான் என்று என்று நாம் எல்லாம் வரலாற்றிலே படித்திருப்போம். ஆ கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த விஷயங்களில் வெற்றி என்பது கிடையாது. அல்லாஹு தஆலா சொல்லுவது போல ஃபமன் சுஹ்ஸிய அனின் நாரி வ உத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ், யார் நரகத்திலிருந்து விலகி சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான். இன்னொரு இடத்திலே அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி. சொர்க்கத்திற்கு நாம் எப்படி செல்ல வேண்டும் அல்லாஹ் தஆலா வலியுறுத்தி காட்டுகின்றான். இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், மனிதர்களே நீங்கள் நஷ்டத்திலே இருக்கின்றீர்கள். யாரை தவிர தெரியுமா? இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி, ஈமான் கொண்டு சாலிஹான் அமல் செய்கின்றார்களே அவர்களை தவிர என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான். இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லும் பொழுது இப்படி சொல்லி காட்டுவார்கள், யத்பவுல் மையித்த ஸலாசத்துன், மையித்தை மூன்று விஷயங்கள் பின்தொடர்கின்றது. ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய குடும்பம் அவங்களை பின்தொடர் பின்தொடர்கின்றது. இரண்டாவது அவங்களுடைய அவர்களுடைய பொருள் அவர்களை பின்தொடர்கிறது. மூன்றாவது அவர்கள் இந்த உலகத்திலே செய்த நல்ல அமல்கள் அவர்களை பின்தொடர்கின்றது. எந்த எதுவரைக்கும் என்று சொன்னால் கபூரிலே அவனை அடக்குகின்ற வரை அவனுடைய குடும்பமும் அவனுடைய பொருளும் அவனிடத்தில் இருக்கும். அடக்கி முடி அடக்கி முடித்ததற்கு பின்பு இரண்டும் சென்றுவிடும். ஆனால் அவன் இந்த உலகத்திலே செய்த நல்ல அமல்கள் எல்லாம் அவன் நாளை மறுமை வரை மறுமை வரைக்கும் அவனோடு இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். ஆக மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நல் அமல்தான் நாளை மறுமையில் நம்மை வெற்றி பெற வெற்றி பெற செய்யக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு தடவை அல்லாமா அஸ்மாஇ ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், இந்த ஆயத்திற்கு வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் என்ற இந்த அத்தியாயத்திற்கு விளக்கம் கூறுகிறார்கள். என்னவென்று சொன்னால், ஒரு தடவை ஒரு ஐஸ்கிரீம் விற்கக்கூடிய ஒரு வியாபாரி அவன் ஐஸ்கிரீமை வித்து விற்று கொண்டிருக்கின்றான். எப்படி என்று சொன்னால், இந்த ஐஸ் கட்டியை உருக்குகின்ற என்னின் மீது இரக்கம் காட்டியவர்களாக என்னிடத்தில் இந்த ஐஸ்கிரீமை நீங்கள் வாங்குங்கள் என்பதாக சொல்லிக்கொண்டே இந்த ஐஸ்கிரீமை விற்றுக் கொண்டிருக்கின்றான். அப்பொழுது அஸ்மாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த வியாபாரியை பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றுகின்றது. இந்த அசுரு சூராவினுடைய ஒரு விளக்கம் தோன்றுகின்றது. என்னவென்று சொன்னால், இந்த உலகம் என்பது இந்த ஐஸ்கிரீமை போல, இந்த ஐஸ் கட்டியை போல. ஐஸ் கட்டி எப்படி கரைந்து போகுமோ அதே போலதான் இந்த உலகமும் கரைந்து போகின்றது. நாளை மறுமைதான் நமக்கு அசல் என்று அவர்களுடைய எண்ணம் தோன்றுகின்றது. அதற்கு பிறகு இந்த வல் அஸ்ர் இன்னல் இன்சான் லஃபீ குஸ்ர் என்கின்ற இந்த சூறாவிற்கு அவர்கள் இந்த விளக்கத்தை எழுதுகின்றார்கள். இந்த உலகம் என்பது அசல் கிடையாது, நாளை மறுமைதான் அசல் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்திலே, இந்த அத்தியாயத்திலே கூறி காட்டியிருக்கின்றான் என்று அந்த அஸ்மாயி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய கிதாபிலே எழுதுகின்றார்கள். ஆக மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த அளவிற்கு நாம் அமல் செய்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாளை மறுமையினுடைய வெற்றியாளர்களாக ஆகுவதற்கு நாம் எந்த அளவிற்கு அமல் செய்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல அமல்கள் செய்வதை மிகவும் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இந்த உலகத்திலே நாம் சம்பாதிக்கின்ற பொருளாதாரம், பணம் என்பது நமக்கு வெற்றியை தராது. நல் அம நல்ல அமல்கள் தான் வெற்றியை தரும். உதாரணமாக நம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்றார்கள். என்ன என்று சொன்னால், ஒரு தடவை ஒரு ஆட்டை அறுத்து சதக்கா கொடுப்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஏவி இருந்தார்கள். சஹாபாக்களும் ஆட்டை அறுத்து சதக்கா கொடுத்து கொண்டிருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென்று வந்து ஆட்டில் ஏதாவது மீதம் இருக்கின்றதா என்று கேட்ட பொழுது சஹாபாக்கள் எல்லாம் கூறினார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், ஆட்டினுடைய புஜம் மீதம் இருக்கின்றது என்பதாக சொன்னவுடன் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே கூறி காட்டினார்கள், நம் இடத்திலே இருப்பது அந்த புஜம் கிடையாது, நாம் எதை சதக்காவாக கொடுத்தோமோ அந்த நன்மைகள் தான் நம்ம இடத்துல மீதம் இருக்கின்றது என்று என்று நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த புஜம் மீதம் இருக்கின்றது என்று நாம் சொல்லக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல் அமல்கள் நம்மோடு இருப்பது சதக்காவின் மூலம் நல்ல அமல்கள் தான் நம்மோடு இருக்கின்றது என்பதை கூறி காட்டி இருக்கின்றார்கள். ஆக கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் விளங்க வேண்டிய விஷயம், இந்த உலகம் என்பது நமக்கு ஒரு மாயை, ஒரு கற்பனை தான். நாளை மறுமை தான் நமக்கு நிரந்தரம். ஆக கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளை மறுமையில் சுவனம் செல்வதற்காக வேண்டி அல்லாஹு தாலாவிடத்திலே நாம் அதிகம் அதிகம் துஆ கேட்போமாக. இன்னும் நல்ல அமல்களை, அதுவும் இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் நம் நல்ல அமல்களை நாம் அதிகப்படுத்துவோமாக. அல்லாஹு தாலா அந்த தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.